ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகளில் வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா போஸு ஐம்பது லட்சம் பணத்துக்கு என்ன செய்ய போகிறேன், கள்ளச்சாவி அடித்தோம் இப்படி வேஸ்ட்டாக போச்சே, கஜானாவில் பணம் ஒன்றும் இல்லையே, நான் என்ன செய்வேன், இப்போ ரஞ்சினி போலீஸ் கொண்டு வந்தால் என் மான மரியாதையெல்லாம் போயிருமே, நான் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நாள் கூட ஆகலையே, என்ன செய்வேன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. வேறு வழி இல்லை, தமிழ் செல்விட்ட போய் நம்ம டேரெக்டாகவே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தமிழ் ரூமுக்கு வந்து, தமிழ் எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் பணம் வேணும், எடுத்து கொடு அப்படின்னு சொல்லுவோம். என்னாச்சு, கஜானா திறந்து பார்த்துட்டு அதில் பணம் இல்லைன்னு சொன்னேன் என்கிட்ட வந்து கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம், நீங்கள் தான் சோப்பில் சாவி அச்சு எடுத்தது கூட எனக்கு தெரியாமல் இருக்குமா, அந்த சாவியில் சோப்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதை பார்க்கும்போது நினச்சேன் இது உங்கள் வேலையாக தான் இருக்கும், அதுக்கு தான் நான் பணத்தையும் ஃபைலாம் எடுத்துகிட்டு பத்திரமான இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே போஸ் திரு திருன்னு முழிக்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்போ உடனே ஐம்பது லட்சம் பணம் வேணும், நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன ரொம்ப திமிராக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு தமிழ் சொல்லி பதில் சொல்கிறாங்க. இப்போ நீ மட்டும் எனக்கு பணத்தை எடுத்து கொடுக்கல, நீ கர்ப்பமாக இல்லைங்கிற விஷயத்த எல்லாரும் முன்னாடி போட்டு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாங்க, நீங்கள் நான் கர்ப்பமாக இல்லைங்கிற விஷயத்த சொல்லுங்க, நானும் நீங்கள் கள்ளச்சாவி அடித்து கஜானாவை திறந்த விஷயத்த எல்லாரும் முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ திமிரா, நீ கர்ப்பமாக இல்லைங்கிற விஷயத்த என்னால் நிரூபிக்க முடியும், ஆனால் நான் தான் கள்ளச்சாவி அடிச்சேங்கிற விஷயத்த நீ எப்படி நிரூபிப்ப அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் செல்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி நிற்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போலீஸ் வருது. போலீஸ் பார்த்துட்டு கருப்பு சொல்கிறாங்க, இல்லை வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்காங்க, உங்களுக்கு என்ன தேவை, வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தால் அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும், நாங்கள் எங்கள் கடமை தான் செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். சன்னாசியா உடனே வெளியே வந்து, என்ன சார் உங்களுக்கு என்ன வேணும் ஃபங்க்ஷன் நடக்கிற நேரத்தில் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள் சார், உங்கள் வீட்டில் இருக்க போஸுங்கிற ஒரு பையன் ஒரு பொண்ணை வந்து தான் கல்யாணம் முடிஞ்சதை மறைச்சிட்டு கர்ப்பமாக்கியிருக்கான். அந்த பொண்ணு இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அங்கிருந்து ராஜாங்கம் உடனே வந்து, இந்த போஸ் பையனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், அவனை எத்தனை தடவை மன்னிச்சாலும் அவனா திருந்தவே மாட்டான், இனி அவன் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, அவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போஸை கூப்பிட்றாங்க. இங்கே பாரு போஸு, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லுவோம். போஸ் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க, பதில் ஒன்றும் சொல்ல முடியல. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறது பொய்யா இருக்கும், அதான் கண்டிப்பாக என் பையன் அப்படிலாம் பண்ண மாட்டான், என் பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி வீட்டில் இருக்கும்போது அவன் எப்படி இப்படிலாம் பண்ணுவான், என் பையன் இப்படி ஒரு நாளும் பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பதறி சொல்லிட்டு இருக்கு. போலீஸ் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் பெரிய வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி நடக்கும், அதான் வீடியோ ஆதாரத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க செல் எடுத்து காமிக்கிறாங்க. அதில் ரஞ்சினியும் போஸும் ஒன்றா இருந்த வீடியோ இருக்குது. அதை பார்த்து எல்லாருக்கும் அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்குது. மோகனா அப்பத்தா வீட்டில் இருக்க எல்லா பொம்பளைங்களும் அந்த வீடியோ பார்த்து முகத்தை திருப்புறாங்க. சி, இப்படி அசிங்கமாக நடந்துக்கிறானே, கொஞ்சம் கூட அறிவுங்கிறது இருக்கா, வீட்டில் அழகான பொண்டாட்டி வச்சுட்டு இப்படி யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் எல்லாரும் திட்டுறாங்க. ராஜாங்கம் போலீஸை பார்த்துட்டு, இவனை கூட்டிகிட்டு போங்க, இவனுக்கு என்ன தண்டனையோ அது கரெக்டாக கொடுங்க, இனிமேல் இவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது இல்லாமல் அவன் இந்த வீட்டு வாரிசே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோவத்தில் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு தலையில் இடியே விழுந்த மாதிரி இருக்குது. நம்ம வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துட்டு ராஜாங்கத்தை அசிங்கப்பட வச்சுட்டு தமிழ் செல்வி வீட்டு விட்டு துரத்தணும்னு நினச்சோமே, ஆனால் நம்ம நம்ம பையன் இந்த வீடு விட்டு வெளியே போகிற மாதிரி ஆயிடுச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறாங்க. தமிழ்ச்செல்வி மனசு நினச்சிக்கிறாங்க, நல்ல வேளைக்கு அவன் சாவி அடித்த விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இல்லைன்னா கஜானால இருக்க பணத்தை கொண்டு போய் கொடுத்துருப்பான், இந்த விஷயம் யாருன்னு தெரியாமல் போயிருக்கும், இன்னும் அவன் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டே போயிருப்பான், இதை விட பெருசாக பண்ணியிருப்பான், நல்ல வேளைக்கு இப்போ போய் மாட்டிக்கிட்டான், நம்ம சுதாரிச்சனால இதெல்லாம் தப்பிச்சிருச்சு அப்படின்னு தமிழ்ச்செல்வி மனசில் நினச்சிக்கிறாங்க. அப்புறம் அவனை போலீஸ் கூட்டிகிட்டு போன பின்னாடி அப்பத்தை சொல்கிறாங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுல, இனிமேல் அவனை பற்றி இந்த வீட்டில் யாரும் பேச வேண்டாம், பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நம்ம தமிழுக்கும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உட்கார வச்சு தமிழுக்கும் வளைகாப்பு பண்ணுறாங்க. இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியுது. வசந்தி தன் குல தெய்வத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. நல்ல வேளைக்கு என் பொண்ணை காப்பாற்றிட்டேன், எங்கள் மான மரியாதையை காப்பாற்றிட்டேன், இந்த வளைகாப்பில் என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருந்தோம், அப்படி ஒன்றும் செய்யலை, எங்களை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மனசில் வேண்டிக்கிறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலர் உட்காந்து அழுதிட்டுருக்கு. தமிழ் பக்கத்தில் போய், அக்கா அழாதீங்கக்கா, நமக்கு தான் போஸை பற்றி நல்லா தெரியும்ல, அவன் அப்படி தான் தெரியும், வேறு நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை தமிழ், அவர் பொய் சொல்லுவார், பித்தலாட்டம் பண்ணுவார் மட்டும் தெரியும், ஆனால் பொம்பளை சுகத்துக்கு ஆசைப்பட்டு இந்தளவு கீழ்த்தரமாக இறங்குவாங்கிறது கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல, இப்படி என் வாழ்க்கையை கெடுத்து வச்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. ஓகே வீவர்ஸ், அடுத்தடுத்து சின்ன மருமகள்ல இதான் நடக்க போகுது.